வணக்கம். நடிகர் விஜய பாக்குறதுக்காக கரூருக்கு வந்த 41 உயிர்கள் இறந்து போன இந்த நிலைமையில அவங்கள பார்த்து ஏற்கனவே அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இரங்கல் தெரிவிச்சு விட்டு வந்துட்டாங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிற நடிகர் விஜய் அவர்கள் இப்போ என்ன பண்ணிருக்காருன்னா, மக்களை போய் நேர்ல சந்திக்காம அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கு போனா இங்க மக்கள் எல்லாம் ஏற்கனவே பயங்கரமா கடுப்புல இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக இப்போ என்ன பண்றாருன்னா கரூர்ல போய் மக்களை சந்திக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அதுக்கு போய் மனு தாக்கல் கொடுத்திருக்கிறார். அந்த மனுல அவர் என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு பாதுகாப்பு வேணுமாங்க. அவர் கரூர்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறதுக்காக அவர் பாதுகாப்பு கேட்டிருக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது பாதுகாப்பு மாதிரிலாம் தெரியலங்க. அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கிற மாதிரி தெரியுது. மக்களே தெளிவா நான் சொல்ற இந்த 6 விஷயத்தை கேளுங்க. இந்த 6 விஷயமும் விஜய் அவர்கள் கரூர்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணும் அப்படின்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணா மட்டும்தான், அதாவது போலீஸ் வந்து இவங்களுக்கு இந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தா மட்டும்தான் இவர் வந்து மக்களை பார்க்கறதுக்கு வருவாராம். சோ யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு மக்கள் இந்த இடத்துல தெளிவா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நடிகர்கள் அழுவதும் சிரிக்கிறதும் காசுக்காக தானே தவிர, அது வெறும் படத்துல தானே தவிர நிஜ வாழ்க்கையில அவங்க அப்படி கிடையாது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இத ஒரு பிரபல நடிகரே வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார். நீங்க வந்து மக்களை உங்களுடைய தலைவர்களை வந்து திரையில தேடாதீங்க, நிஜ வாழ்க்கையில தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். மக்களுக்காக யார் நின்னு குரல் கொடுக்கறாங்களோ அவங்க தாங்க உண்மையான தலைவர். சோ இங்க நடிகர் விஜய் போட்டிருக்கக்கூடிய அந்த 6 ரூல்ஸ் என்ன, அந்த 6 இடத்துல இவருக்கு இப்படியெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தாதான் இவர் கரூர்ல வந்து மக்களை பாப்பாராம். சோ அந்த 6 ரூல்ஸ் என்னன்னு பார்க்கலாமே. முதல் விஷயம் என்னன்னா, இவரு சென்னையில இருந்து தனி விமானத்துல திருச்சிக்கு வருவாராம். திருச்சி விமான நிலையத்துல இருந்து அவரோட கார்ல போய் ஏறுற வரைக்கும் அவருக்கு தனியா ஒரு வழி கொடுக்கணுமாங்க. அங்க இருக்கிற யார பத்தியும் அவருக்கு கவலை கிடையாது. இவருக்குன்னு ஒரு தனி வழி கொடுத்துடணுமா, அதுல நேரா வந்து அவர் கார்ல ஏறிக்குவாராம். இது வந்து ஃபர்ஸ்ட். செகண்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருச்சி விமான நிலையத்துல இருந்து விஜய் வர்றதை முன்னிட்டு தொண்டர்கள் ரசிகர்கள்னு யாருமே அவரை பாக்குறதுக்காக விமான நிலையத்துக்கு வரவே கூடாதாம். இங்க வந்து போலீஸ் வந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நின்னுக்கணும். சோ இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருச்சியில இருந்து கரூர் வர்ற வரைக்கும் அந்த பாதையில கிரீன் காரிடோர், அதாவது இந்த சிக்னல் இருக்கு பாத்தீங்களா, எந்த ஒரு சிக்னல்லையுமே இவர் கார் நிக்காம நேரா திருச்சியில இருந்து கரூர் போற வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டான ரோடு அவருக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடணுமா. எந்த ஒரு சிக்னல்லையும் நிக்காம ஸ்ட்ரெயிட்டா இவர் போய் பாக்குறதுக்கு மூணாவது ரூல்ஸ். நாலாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் உடைய வாகனத்தை பின்தொடர்ந்து எந்த ஒரு தொண்டர்களோ ரசிகர்களோ வரக்கூடாது. அப்படி வராத அளவுக்கு போலீஸ் பாத்துக்கணுமாங்க. அங்க வந்து வர்றதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கரூர்ல விஜய் வந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு போய் பாக்குறப்போ 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு தொண்டர்களோ ரசிகர்களோ யாரும் அவரை நெருங்கவே கூடாது. சோ இவர் வந்து அப்படியே 1 கிலோமீட்டர் தூரத்துல போலீஸ் சுத்தி நின்னுக்கணுமா. இவர் ஸ்ட்ரெயிட்டா வந்து 41 பேர் வீட்டுக்கு போய் போய் பார்த்துட்டு வர்ற வரைக்கும் ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்துல இவங்க வந்து நின்னுக்கணுமா. என்னங்க இது? ஆறாவது விஷயம் என்னன்னு கேளுங்களேன். கரூர்ல விஜய் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிற அந்த நிகழ்ச்சியில எந்த ஒரு மீடியாக்காரங்களை யாரையும் அனுமதிக்க கூடாதாம். ஆக மொத்தம் கரூர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் விஜய் வர்றாருங்கிறதுக்காக ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு ஓடி போயிடலாமா? யோசிச்சு பாருங்க. ஒரு தனி மனுஷன் நீங்க வந்து இங்க பாக்குறதுக்காக இவ்ளோ ரூல்ஸ் எல்லாம் நம்ம போட்டா மட்டும்தான் நாங்க வந்து மக்களை பார்ப்போம் அப்படின்னா, நீங்க யாருக்காக மக்களை பார்க்க வரீங்க? யோசிச்சு பாருங்க. மக்கள் வந்து இங்க இவ்ளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இத்தனை நாள் ஆச்சு, இத்தனை நாள் வரைக்கும் எந்த ஒரு அதை பத்தி எந்த ஒரு ஒரையும் பண்ணிக்காம இப்ப வந்து யோசிச்சிருக்கிறார் போய் பார்க்கலாம். அதுவும் எதுக்காகனா, இங்க பார்க்காம வேற பிரச்சாரத்துக்கு போயிட்டா அங்க பிரச்சனை வந்துரும், அங்க வந்து தொண்டர்கள் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவாங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்க. சாரி, தொண்டர்கள்னு சொல்லக்கூடாது, ரசிகர்கள், இதுதான் உண்மை. சோ இது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க பிரதமரே வந்தா கூட இந்த அளவுக்கு ரூல்ஸ் போடுறது கிடையாதுங்க. அதுவும் அந்த சிக்னல் எல்லாம் வராம, ஐ மீன் சிக்னல்ல நிறுத்தாம வர்றதுக்கு இந்த மாதிரியான பெரிய பெரிய தலைவர்கள் வர்றப்பதான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. அது நல்ல விஷயம்தான். சோ ஆனா 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாருமே வரக்கூடாதுன்னு மோடி கூட இங்க வந்து, பிரதமர் மோடி அவர்கள் கூட இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப இந்த அளவுக்குலாம் ரூல்ஸ் போட கிடையாது. அந்த அளவுக்கு இவர் வந்து ரூல்ஸ் போட்டிருக்காரு. ஆக மொத்தம் இவர் வந்து மக்களை பார்க்கணுங்கிறதுக்காக வராரா, இல்ல இதெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் போட்டாங்க அப்படின்னா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வீட்லயே உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ரூல்ஸ், எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு எழுதி கொடுத்திருக்காரான்னு தெரியல. சோ மக்களான நாம இதெல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. கொஞ்சம் கூட மக்களை பத்தி யோசிக்காம நான் வரேன் அப்படின்னா எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டா இருக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நேரா வருவேன், நீட்டா போவேன், அங்க போயிட்டு வந்து என்னோட பங்குக்கு நானும் வந்தேங்கிறதுக்காக தலையை காமிச்சிட்டு நான் வரணும், அதுக்காக யாரும் எந்த இடையூறும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் ரூல்ஸ் போடுறாரு அப்படின்னா தொண்டர்கள் ரசிகர்கள் தயவு செஞ்சு திருந்துங்க. சோ இதுக்கு மேலையாவது நாம யாருக்கும் கிடையாது, யாருக்கும் நம்ம மேல அக்கறை கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு யார் நமக்கான தலைவர்கள் அப்படிங்கிறத நிஜ வாழ்க்கையில வந்து தேட ஆரம்பிங்க. சும்மா படத்துல பார்த்துட்டு, படத்துல வந்து ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா ஹீரோயிசமா வந்து அப்படியே காப்பாத்துறது, எல்லாத்தையும் இறங்கி இது பண்றது, காப்பாத்தி தூக்கிட்டு போறது, இதெல்லாம் வெறும் படத்துல மட்டும்தாங்க. நம்ம கேப்டன் விஜயகாந்த் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு கூட்டத்துல இறங்கி நின்று எல்லாத்தையும் வந்து கலைக்கிறார். தொண்டர்கள் எல்லாம் போங்க, கரெக்டா போங்க அப்படின்னு சொல்லி இறங்கி நின்று அந்த இடத்துல அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானம் உள்ள மனுஷனா நடந்துகிட்டு இருந்தாரு. ஆனா நான் வந்து இது கட்சிக்காக நான் பேச கிடையாதுங்க. தனிப்பட்ட முறையில ஒரு காமனான ஒரு பர்சனா, ஒரு மனிதாபிமானம் இருக்கிற ஒரு மனுஷனா அவர் நடந்துகிட்டாரு. ஆனா இவரு பிரச்சனை நடந்துச்சுன்னு தெரிஞ்சுமே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இத்தனை நாள் கழிச்சு இவ்வளோ ரூல்ஸ் மேல ரூல்ஸ் போட்டு இதுக்கெல்லாம் நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க வந்து மனு கொடுத்துருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், இதுக்கெல்லாம் காரணம் இதை சாக்கா வச்சு வராமலே இருந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதையெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி மக்களான நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.